அது வந்து அந்த அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு கஷ்டமாகி அது போன உடனே என்ன செஞ்சுச்சு, நேராக திம்மு திம்முன்னு எந்திரிச்சு வந்துச்சு. மகட்ட வந்து நின்று கத்திச்சு, உன் மா மாமியாருக்கு ஏதாவது அறிவு இருக்கா என்ன? நான் இதில் உட்காந்துருக்கேனே, மைனி எப்படி இருக்கியே, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டாளா? இவ்வளோ கௌரவத்தில் போகிறாளா என்ன அப்படின்னு சொல்லி அது பேச ஆரம்பிச்சிச்சு. பேச ஆரம்பிச்சது தான் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு, ஆகா இப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது உள்ளே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த அம்மா பேசிட்டு போய் உட்காரையும் நாங்கள் பக்கத்தில் போனோம். பக்கத்தில் நானும் போனேன். நான் அந்த கரைக்கு உட்காந்தேன், இந்த அக்கா அந்த கரைக்கு உட்காந்தாவும் மத்தியில் அந்த அம்மா உட்காந்துருக்கு. அப்படியே உட்காந்தாச்சு, அண்டை கொடுத்த மாதிரி போய் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு என்னக்கா பிரச்சனை உங்களுக்கு? உங்கள் பிள்ளையும் சரியாக பேச மாட்டேங்குது, நீங்களும் பேச மாட்டேங்க. ஏன்னா அந்த பொம்பளை வந்துட்டு போகிறக்குள்ள சத்தம் போட்டு கிடந்தீங்களே, அது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், என் சம்மந்தாரி தான்க்கா, நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிச்சு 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 ஒரு பெட்டிக்கு கதை. என் பிள்ளைய பன்னெண்டு படிச்சுட்டு நர்சிங் ஸ்கூலில் கொண்டு சேர்த்துருந்தேன். நர்சிங் ஸ்கூலில் சேர்த்து ஒரு மூணு மாதம் தான் கிளாஸு போயிருப்பாள். மூணு மாதம் போகிறதுக்குள்ளே இவள் வந்து எனக்கு உன் பொண்ணை எனக்கு என் பிள்ளைக்கு கட்டித்தான்னு சொல்லி வந்து கேட்டா. கேட்ட உடனே அவிய வந்து வேதம், நான் இந்து. இந்த அக்காவை நெத்திலையும் பொட்டு அப்படி வச்சுருக்கும், ஆளும் பெரிய ஆள் ஆள் மாதிரி நெத்திலையும் பொட்டு நிறைய பெருசாக இருந்துச்சு. அப்போ நான் இந்து, அவங்க வேதம். அதுவும் அவன் பையன் வந்து அப்பப்போ குடிப்பான், குடிகார பையனை வச்சுருக்கா. வச்சுக்கிட்டு என் பிள்ளைய வந்து கேட்டா. நானே ஒரே ஒரு பிள்ளைய தான் பொட்டை பிள்ளைய பெற்று வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு அதை கண்ணும் கருத்துமாக போட்டு வளர்த்துட்டு கிடக்கேன். இவ வந்து கேட்டால் எனக்கு கொடுக்க மனசில்லை, அதனால் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லி ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ ஸ்கூலுக்கு போனவளை ஆளே காணோம், காணாமல் போயிட்டா. உடனே நம்ம பிள்ளைய காங்கலேன்னு சொல்லி நாங்கள் சாயந்தரம் பிள்ளை நாலு மணி நாலரைக்கு வந்துடுவா, வர்ற பிள்ளைய காங்கலே அப்படின்னு சொல்லி நாங்கள் கிடந்து தேடி தேடின்னு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கிடந்து தேடிருக்கோம். தேடிச்சு இவ வந்து ஒரு வேளை பொண்ணு கேட்டாளா, இவ கொண்டும் மையன் பையன் கொண்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வீட்டுக்கு நேராக போய் அங்கே போய் கேட்குறோம். இவ சண்டைக்கு ஏறி அடிச்சிட்டா. நீ உன் பிள்ளைய அவனை வந்து கேட்டால் நீ கட்டி தர மாட்டேன்ட்டா, அவள் என் கூட போனாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டமனமாக பேசிவிட்டா. பேசினான். அவன் மகன் மூத்தவன்ட்டையும் கேட்டான், அவனையும் அதே மாதிரி பேசிவிட்டான். அந்த அளவுக்கு இவ்வளோ கோவப்படுறாளே, இவட்ட பிள்ளை இல்லை போலுக்குன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் பக்கத்து வீட்டில் எல்லாருமே சொன்னாவ, நீங்கள் போய் போலீஸில் கேஸை கொடுங்க, பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா நாளைக்கு போலீஸ்காரன் உங்களை கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. அந்தால பயந்து போய் காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸை கொடுத்தேன். அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் இந்த வீட்டில் தான் பொண்ணு கேட்டாவ, என் பிள்ளைய கட்டி கேட்டாவ, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாவ. போலீஸ்காரன் நேராக போய் அங்கே போய் விசாரிக்கிறவ தான் விசாரிச்சிருக்கான். அங்கே தான் ஒளிச்சு வச்சுருந்துருக்காவ பிள்ளைய. நானும் எவ்வளவோ கேட்டேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் கிடந்து அலைய மாட்டேன் தேட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். கேட்க மாட்டேன்ட்டாளுவே. ம் அந்த நேரம் சொல்லியிருந்தா கூட நான் கேஸு கொடுத்துருக்க மாட்டேன். அவள் அவள் இல்லவே இல்லைன்ட்டா. நான் இருந்தாலும் கேஸை கொடுத்தேன் அப்படின்னு இந்த அக்கா ஒரு பெட்டிக்கு அதை சொல்லிட்டு கேஸை கொடுத்தேன். அவன் பிடிச்சி கொண்டு உள்ளே போட்டான். ஆறு மாதம் உள்ளே கிடந்தான் உள்ளே கிடந்தான். இவளா இவ வீட்டில் இருந்தா, நான் நம்ம வீட்டுக்கு வா வான்னு கூப்பிட்டதுக்கு இவளும் வர மாட்டேன்ட்டா, அவளும் வர மாட்டேன்ட்டா. ஆக பிறகு ஆறு மாதம் கழித்து என் வீட்டுக்காரர் தான் கரிச்சு தாங்க முடியாமல் ஒரு கேஸை வாபஸ் வாங்கினேன். வாங்கி என்னையும் ஒரு வழியாக சேர்ந்துட்டாவ. சேர்ந்து ரெண்டு மாதம் வந்து ரெண்டு மாதத்துல குழந்த உண்டாயிட்டா. என்கிட்ட ஒரு வார்த்தை பெற்றவாளான்னு ஒரு வார்த்தை இவளும் சொல்லலை, அவளும் என் மாமியாரையும் சொல்லி விடலை சொல்லி விடலை. நானாக போய் வாசலில் போய் நின்று பா போய் பார்த்ததுக்கு என் பிள்ளைய பார்க்க விட மாட்டேன்ட்டா, இவளும் வெளியே வர மாட்டேன்ட்டா. ம் இப்படி பண்ணிட்டாளுவே. சரி என்னையும் பத்து மாதம் கழிச்சுனாலும் வழி வந்தானே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி இப்போ பிள்ளை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன், வந்திருக்கா. நானும் முன்னாடி வந்துட்டேன். எனக்கு பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரி ஒருத்தி சொன்னான், உன் பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாவ, இப்போ தான் ஆட்டோவில் போகிறாங்கன்னு சொன்னாவ. நான் அடிச்சு புரண்டு விழுந்து ஓடி வந்தேன். ஓடி வந்தாச்சுன்னா என் நான் குழந்த பெற்று எடுத்த உடனே ஏம்மா நீ ஏன் பர்த்தலாம், நீ ஒரு மூணு மாதம் என் வீட்டில் வந்து இரு நீ பாட்ட சொல்கிறேன். இவளும் சத்தமே கட்ட மாட்டேக்கா, வாரங்க மாட்டேக்கா, வரமாட்டேங்க மாட்டேக்கா. மாமியாக்காரி என் பிள்ளைய நான் நான் உன் வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்கிறா. ஏன் நான் பெற்ற பிள்ளை இது, என் பிள்ளை என் வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு இவளுக்கு என்ன க ரைட் இருக்குது அப்படின்னு அது புரிஞ்சிட்டு. அப்போ தப்பு தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்கள் பிள்ளைகிட்ட கேட்க வேண்டியது தானே எனக்கு, இவ வாயை திறக்க மாட்டேக்கா, அங்கேயும் சொல்ல மாட்டேக்கா இங்கேயும் சொல்ல மாட்டேக்கா, ஊமை கொட்டானக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி அது சொல்லிச்சு. அந்தால இந்த பிள்ளை ஒன்று இவளே சரி பண்ணலாம். அத்தைக்கிட்ட எத்தை நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், ஒரு மூணு மாதம் நான் அங்கே போய் இருந்து ப என் உடம்பு தேய்ச்சிட்டு வரேன்னு இவ சொல்லலாம். இவளும் சொல்லலை, இவளும் வாயை திறக்க மாட்டேக்கா. எனக்கு அந்த பிள்ளைய பார்த்தாலே எனக்கு ஒரு சந்தேகம், அந்த பிள்ளை என்ன நீ லவ் பண்ணிச்சு, என்ன நீ காதலிச்சிச்சு, என்ன நீ புருஷன்ட்ட சிரிப்பாளா சிரிக்க மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி இருந்தா. அம்மாந்தினா அம்மாந்தி அந்த பிள்ளை தான். இவளையும் ஒருத்தன் லவ் பண்ணியிருக்கான், கூட்டிகிட்டும் ஓடிருக்கான். ஆ பிள்ளைகள் கலகலானே பிள்ளைகள் இப்போ நாலு வார்த்தை பேசி வாங்கி சிரித்து வாங்கி இருந்தால் தானே அந்த பிள்ளைகள பார்க்க அழகாக இருக்கும், பிள்ளைகள்ட்டையும் யாரும் பேச முடியும். இவ வெறும் சொக்கப்பனை உக்காந்த இடத்துல உட்காந்துருக்கா. கரெக்டாக நான் மூணு நேரமும் கரெக்டாக சாப்பிடுவாள். சாப்பாட்டில் மட்டும் அவளை அடிச்சிக்க முடியாது, அவள் பாட்டு சாப்பிடுவா சாப்பிடுவா, அவள் பாட்டு பாத்ரூம் போவா வருவா, அதெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்கா. பேச்சில் தாய் பேசினாலும் பேச மாட்டேக்கா, மாமியார் பேசினாலும் பேச மாட்டேக்கா, மாமியாருக்கும் பேச மாட்டேக்கா, அங்கேயும் பேச மாட்டேக்கா. அப்படியே அம்மாதி மாதிரி இருக்கா. நாங்களும் பார்க்கோம் பார்த்தோம், ஏக்கா அந்த பிள்ளைக்காக கிடந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கிடக்கி, பேசாமல் மாமியை பார்த்தா பார்க்கட்டும், உங்கள் பாட்டு விட்டுட்டு போங்க, அடுத்த பிள்ளைக்கு தன்னால் உங்கள் கொண்டு விடுவா அப்படின்னு சொன்னால் இது பெற்றது கேட்க மாட்டேக்கு.